ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய தண்ணி சட்னி தாங்க பண்ண போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. நீங்கள் அவசரத்துக்கு டக்குன்னு பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு இதுக்கு தேங்காய் எதுவும் தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ இட்லி இருந்தாலும் காலியாயிரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இந்த சட்னி இருந்தால் போதுங்க. அப்படி ஒரு சட்னிங்க. இப்போ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பண்ணியிருக்க அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்தளவுக்கு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொஞ்சோண்டு போல் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதை அதில் கொட்டிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டுங்க. இது போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொஞ்சம் போல் வேர்க்கடலை சேர்த்திக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி அடிச்சிடுங்க. இப்போ மிக்சியில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு வரும். உங்களுக்கு இன்னும் தண்ணி சேர்த்தோணுன்னு தோணுச்சுன்னா சேர்த்திக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணி சட்னி தாங்க, அதனால் நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ காய் இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திட்டோம். கருவேப்பிலை நல்லா இது பண்ணோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை சட்னியில் கொட்டிடலாங்க. சட்னியை நல்லா கலக்கி விட்டுக்குங்க.
இப்போ இதை கலக்கி விட்டாச்சுங்க. நம்ம இட்லியில் அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி இட்லி எடுத்து வச்சுட்டு சட்னியை இட்லி மேலே இப்படி ஊற்றிடுங்க. அப்படியே ஊற்றிடுங்க. உங்களுக்கு இன்னும் கூட தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்ட கூட ஊற்றிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே எடுத்து இட்லியில் இங்கிட்ட ஒரு பெரட்டு அங்கிட்ட ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே முக்கிற அளவுக்கு.